பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம். கடந்த வகுப்பில் மூன்றாவது ஆயா வரைக்கும் பார்த்திருந்தோம். இன்றைய வகுப்பில் 4 மற்றும் 5வது ஆயாவை வசனத்தை பார்க்க இருக்கின்றோம். இந்த ரெண்டு வசனங்களும் அஸ்ஹாபுல் ஃபீல் யானை படையினர்கள், காபாவை இடிப்பதற்காக வந்த யானை படையினர்கள் எதன் மூலமாக அழிக்கப்பட்டார்கள்? போன வகுப்பில் நாம் பார்த்தோம். அல்லாஹு தஆலா அஸ்ஹாபுல் ஃபீல் யானை படையினர்களை அழிப்பதற்காக தைரன் பறவைகளை அபாபில் கூட்டம் கூட்டமாக அனுப்பினான். அபாபிலுக்கு என்ன அர்த்தம்? கூட்டம் கூட்டமாக அனுப்பினான். சரிங்களா? கூட்டம் கூட்டமாக அனுப்பப்பட்ட தயிர் பறவைகள் என்ன செய்தன என்பதையும் அதன் மூலமாக அந்த யானை படையினர்கள் என்னவாக ஆனார்கள் என்பதையும் அல்லாஹு தஆலா 4 மற்றும் 5வது வசனங்களில் கூறுகிறான். படிக்கலாமா? இன்ஷா அல்லாஹ். பாருங்க, போன வகுப்புல அலம் தர கைஃப ஃபஅல ரப்புக பி அஸ்ஹாபில் ஃபீல் என்பதின் அர்த்தத்தை சொல்லி தரும்போது லம்முடைய அர்த்தத்தை விட்டுட்டேன். அலம் தர நபியை நீர் பார்க்கவில்லையா என்ற அர்த்தமா? நீர் பார்த்தீரா என்ற அர்த்தம் கிடையாது. என்ன அர்த்தம்? நீர் பார்க்கவில்லையா? அலம் தர கைஃப ஃபஅல ரப்புக பி அஸ்ஹாபில் ஃபீல், யானை படையினர்களை உமது இறைவன் எப்படி செய்தான் என்பதை நீர் பார்க்கவில்லையா என்ற அர்த்தமாகும். சரிங்களா? أعوذ بالله من الشيطان الرجيم.
أعوذ بالله من الشيطان الرجيم.
இடையிலிருந்து ஓதும்போது பஸ்மலா தேவையில்லை, இஸ்திஆதா மட்டும் போதுமானது. சரிங்களா? ترميهم بحجارة من سجيل.
ترميهم بحجارة من سجيل.
ترميهم بحجارة من سجيل.
ترميهم بحجارة من سجيل.
தஜ்வீத் சட்டங்களை பாருங்க. இதுல 6 தஜ்வீத் சட்டங்கள் வருது. எத்தனை சட்டங்கள் வருது இந்த ஆயாவில்? 6 வருது. முதலாவது சுக்குன் பெற்ற ரா, அதுக்கு முன்னால ஃபத்ஹா பெற்ற எழுத்து வர்றனால இந்த ரா தஃஹீம் வல்லினமாக வாசிக்கப்படும். ரெண்டாவது சுக்குன் செய்யப்பட்ட மீமுக்கு அடுத்து பா வருகின்ற காரணத்தினால் இந்த மீமை இஹ்ஃபா ஷஃபவி மறைத்து ஓத வேண்டும், மறைத்து உன்னாவுடன் ஓத வேண்டும். அதனால தான் நாம தர்மீஹிம் என்று உன்னாவுடன் மீமை மறைத்து ஓதுகிறோம். அடுத்து பிஹிஜாரா, ரா வந்து ஃபத்ஹா பெற்று வரனால தஃஹீம். ஜஅஃபர் எப்படி சொல்லணுமா? தஃஹீம். ஃபௌசான் ரா ஃபத்ஹா பெற்று வரனால தஃஹீம் வல்லினமா சொல்ல வேண்டும். ரா தாவுக்கு கீழே கஸ்ரத்தைன் இருக்குதா? அதுக்கடுத்து வரக்கூடிய மீம் இதுகாம் தாம் பில் குன்னாவுடைய எழுத்தாகும். எனவே இந்த தன்மீனை மீமோட இணைத்து குன்னாவுடன் ஓத வேண்டும். அதனால தான் நாம பிஹிஜாரத்தின் என்று ராவுக்கு கீழே உள்ள தன்மீனை மீமுடன் இணைத்து குன்னாவுடன் ஓதுகிறோம், குன்னாவுடன் ஓதுகிறோம். அதுக்கடுத்து நூனுக்கு அடுத்து இஹ்ஃபாவுடைய எழுத்தான சீன் வர்றனால நூனை மறைத்து ஓத வேண்டும். இந்த சட்டத்துக்கு பெயர் என்ன ஜஅஃபர்? இஹ்ஃபா. என்ன சட்டமா? மின் சிஜ்ஜீல். கடைசியாக அல் மத்துல் ஆரித், மத் ஆரித் வரனால நீட்டி நிறுத்த வேண்டும். பாருங்க என்ன அர்த்தம் பாருங்க. தர்மீஹிம் அப்படின்னா அவைகள் எரிந்தன. அந்த பறவைகள், தொயிர் படிச்சோமா இல்லையா? அந்த பறவைகள் எரிந்தன. ஹிம், ஹிம்முடைய அதனுடைய ஒரிஜினல் எப்படி இருக்குன்னா ஹும் என்று இருக்கும். அவர்களை அந்த பறவைகள் எரிந்தன. பிஹிஜாரா, ஹஜருக்கு பன்மை ஹிஜாரா, கற்கள் என்று அர்த்தமாகும். ஹிஜாராவுக்கு என்ன அர்த்தம்? கற்கள். கற்களை கொண்டு எரிந்தன. எப்படியான கற்கள்? மின் சிஜ்ஜீல், சுடப்பட்ட களிமண்ணில், சுடப்பட்ட களிமண்ணின் மூலமாக உள்ள கற்கள். சுடப்பட்ட களிமண்ணிலிருந்து உண்டான கற்களை அந்த பறவைகள் அந்த அஸ்ஹாபுல் ஃபீல் யானை படையினர்கள் மீது போட்டன. உடனே அவர்கள் தின்னப்பட்ட வைக்கோல், சாணம் பார்த்திருக்கீங்களா? மாட்டினுடைய சாணத்தை போல் அவர்கள் ஆகிவிட்டார்கள். அதைத்தான் அல்லாஹு தாலா கடைசி வசனத்திலே கூறுகிறான். சொல்லுங்க, தர்மீஹிம் பிஹிஜாரத்தின் மின் சிஜ்ஜீல்.
ترميهم بحجارة من سجيل.
சுடப்பட்ட
சுடப்பட்ட
களிமண்ணின்
களிமண்ணின்
கற்களை கொண்டு
கற்களை கொண்டு அவர்களை அவை எறிந்தன.
அவர்களை அவை எறிந்தன. அந்த பறவைகளை தான் அவை என்று சொல்லப்படும். சரிங்களா? அடுத்து فَجَعَلَهُمْ كَعَصْفٍ مَأْكُولٍ.
فجعلهم كعصف مأكول.
فَجَعَلَهُمْ كَعَصْفٍ مَأْكُولٍ.
فجعلهم كعصف مأكول.
மஅகூல்.
مأكول.
தஜ்வீத் சட்டங்கள் மூன்று இடம்பெறுது. ஃபஜஅலஹும், இந்த மீம் இல்ஹார் ஷஃபவி சொல்லுங்க, மீமை தெளிவாக வெளிப்படுத்தி ஓத வேண்டும். காரணம் அதுக்கடுத்து பா மீம் வரல. அதுக்கடுத்து கஅஸ்ஃபிம், இங்க இத்காம் தாம் பில் குன்னா சொல்லுங்க. எனவே இந்த ஃபாவுக்கு கீழே இருக்கக்கூடிய தன்மீனை மீமுடன் இணைத்து உன்னாவுடன் ஓத வேண்டும். சொல்லுங்க கஅஸ்ஃபிம். அடுத்து மக்கூல். ஹம்சாவை தெளிவா சொல்லணும். ம என்று சொல்லக்கூடாது, மா என்று நீட்டி விடக்கூடாது. மக்கூல். கடைசியா வரக்கூடிய சட்டம் என்ன சட்டம்? மத் ஆரிம். சரி பாருங்க. ஃபஜஅலஹும், ஃப பிறகு ஜஅல அல்லாஹ் ஆக்கினான், அவன் ஆக்கினான், ஹும் அவர்களை. சொல்லுங்க ஃபஜஅலஹும் அவர்களை அவன் ஆக்கினான். கஅஸ்ஃபின், கஅஸ்ஃபின் அப்படின்னு சொன்ன தனியா சொல்லும்போது கஅஸ்ஃபின், சேர்த்து வாசிக்கும் போது தான் கஅஸ்ஃபின். கஅஸ் காண்டா போல, அஸ்ஃபின் சொன்னா வைக்கோல். வைக்கோல் பார்த்திருக்கீங்களா? மாட்டுக்கு போடுவாங்க தெரியுமா? மாடு ஊர்ல மாடுக்கு வைக்கோல் போடுவாங்க. வைக்கோலை போல. அஸ்ஃப்னா என்ன அர்த்தம்? வைக்கோல். காவுக்கு என்ன அர்த்தம்? போல.
கேவுக்கு என்ன அர்த்தமா? அஸ்ஃப்னா என்ன அர்த்தம்? வைக்கோலை போல அவர்களை அவன் ஆக்கினான். மக்கூல் சொல்லுங்க, தின்னப்பட்ட. அக்கலந்தா சாப்பிட்டான், தின்தான் என்ற அர்த்தம். மக்கூல்னு சொன்னா தின்னப்பட்ட, சாப்பிடப்பட்ட வைக்கோலை போல. சாப்பிடப்பட்ட வைக்கோல் மாட்டுக்கு என்னவாக வரும்? சாணமாக வரும். சாணத்தை போல அல்லாஹு தாலா அஸ்ஹாபுல் ஃபீலை ஆக்கினான், யானை படையினர்கள். எதன் காரணத்தினால்? அவர்கள் கஅபாவை இடிப்பதற்காக வந்த காரணத்தினால். சரிங்களாமா? சரி பாருங்க. பிறகு தின்னப்பட்ட வைக்கோல்களை போல் அவர்களை அவன் ஆக்கினான். فجعلهم كعصف مأكول.
فجعلهم كعصف مأكول.
கடைசியாக கேள்வி கேட்டு இந்த சூரா முடிச்சிருவோம் இன்ஷால்லா. அடுத்த வகுப்புல சூரத்துல் ஹுமஸா. சொல்லுங்க முஹம்மத், கைஃபுக்கு என்ன மீனிங்? எப்படி. ஃபஅல, ஃபஅலக்கு என்ன மீனிங்மா? செய்தான். ரப்புக்குன்னு உமது இறைவன். அஸ்ஹாபுன்னா தோழர்கள். ஃபீல்னா என்ன மீனிங்மா? யானை. அதுக்கடுத்து தயிர்னா என்ன மீனிங்மா? பறவைகள். அபாபிலுக்கு என்ன மீனிங்? கூட்டம் கூட்டமாக. சரி நீங்க சொல்லுங்க இன்னைக்கு படிச்சதுல இருந்து. தர்மீஹிம். சரி அதை விட்டுருங்க. ஹிஜாராவுக்கு என்ன மீனிங்? ஹிஜாரா கற்கள். சொல்லுங்க. அதுக்கடுத்து சிஜீல் சுடப்பட்ட களிமண்.
கூட்டப்பட்ட களிமண்.
பாரக்கல்லாஹ் ஃபீ, கரெக்டாக சொன்னீங்க. ஷயான் சொல்லுங்கம்மா, அஸ்ஃப்னா என்ன மீனிங்? அஸ்ஃப், அஸ்ஃப் மாடு சாப்பிடக்கூடியதை சாப்பிடும், வைக்கோல். அஸ்ஃபுக்கு என்ன மீனிங்? மக்கூலுக்கு என்ன மீனிங்? தின்னப்பட்ட. மக்கூலுக்கு என்ன மீனிங் இப்ராஹிம்?
தின்னப்பட்ட.
தின்னப்பட்ட. சரிங்களாமா? பாருங்க, இந்த சூரா கஅபாவை இடிப்பதற்காக வந்த யானை படையினர்கள் என்னவாக ஆனார்கள் என்பதை பற்றி சொல்லக்கூடிய ஒரு சூரா. சரிங்களாமா?
யானை படையினர்கள் அழிக்கப்பட்ட சம்பவம் நபி அவர்கள் பிறப்பதற்கு முன்பாக நடைபெற்றது. அந்த ஆண்டில் தான் நபி அவர்கள் பிறந்தார்கள். சரிங்களாமா? இந்த சம்பவமானது ஏகத்துவத்திற்கு ஒரு சான்றாக இருந்தது. சரிங்களாமா? சரி, இன்ஷா அல்லாஹ் இந்த சூறாவை படிக்கும்போது அர்த்தங்களை விளங்குங்க, அர்த்தங்களை படித்து பாருங்க, தஜ்வீத் சட்டங்களையும் நினைவுபடுத்தி பாருங்க. சரிங்களாமா முஹ்சின்? பாரக்கல்லாஹு ஃபீக்கும். இந்த சூறாவிற்கும் இதுக்கு அடுத்து உள்ள சூறாவான குறைஷுக்கும் இடையில நிறைய தொடர்பு இருக்குது. சரிங்களா? இந்த சம்பவத்தின் காரணமாக இந்த சம்பவத்திற்கு பிறகு காபாவை சுற்றியிருந்த குறைஷிகளுக்கு ஏனைய மக்கள் மதிப்பு கொடுக்க ஆரம்பித்தாங்க. அதனால் எந்த ஒரு பயமும் இல்லாமல் குறைஷியர்கள் கோடை காலத்திலும் மழைக்காலத்திலும் குளிர்காலத்திலும் வியாபாரத்துக்காக பயணம் செய்வது இலகுவாக இருந்தது. எனவே அல்லாஹு தாலா இதை நினைவுபடுத்தி ஃபல்யஅபுது ரப்ப ஹாதல் பைத், இந்த கஅபாவினுடைய இறைவனை அவர்கள் வணங்கட்டும் என்று அல்லாஹு தாலா கட்டளையிடுகிறார். சரிங்களாமா? சரி, பாரக்கல்லாஹு ஃபீக்கும். சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.